இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களெல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். திருப்பாடல் 118:29 இவ்வாறு சொல்லுகிறது: ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். சகோதரர்களே, ஏசப்பா வாழ்ந்த காலத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த 10 பேர் என்ன பண்ணாங்க? ஏசப்பாவால் குணம் பெற்றாங்க. உங்களுக்கு தெரியும். அது 9 பேர் போயிட்டாங்க, ஊருக்குள்ளே போயிட்டாங்க. ஒருத்தர் திரும்பி வந்தார். ஏசப்பாவுடைய பாதத்தில் விழுந்து தன் நன்றியை ஏசப்பா காணிக்கையா செலுத்தினார். அப்போ ஏசப்பா கேட்கிற வார்த்தை கவனிங்க, மற்ற 9 பேரும் குணம் பெறவில்லையா? நன்றி சொல் நீ மட்டும் வந்திருக்கிறே என்று கேட்டார். சகோதரர்களே, கடவுள் நன்றிக்காக நமக்கு நன்மை செய்வது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும். நன்றிக்காக இயங்குகிற கடவுள் நம்முடைய கடவுள் கிடையாது. இருந்தும் இருந்தும் நாம் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும்னு கடவுள் ஆசைப்படுறாரு. நன்றி மறக்காம இருக்கிற பிள்ளையா இருக்கணும்னு கடவுள் ஆசைப்படுறாரு. என் பிள்ளைகள் நன்றி உள்ள பிள்ளையா இருக்கணும், நன்றி மறவா பிள்ளையா இருக்கணும். இது ஆண்டவருடைய விருப்பம். இது இன்றைக்கு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு முதல் வாசகம் கவனிங்க. இவ்வளவு நாட்கள் என்ன பண்ணோம்? ரோமையர் திருமுகத்தை வாசிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கு ரோமையர் திருமுகத்தினுடைய கடைசி பகுதி வாசிக்கிறோம் இன்னைக்கு. இதில் தூய பவுல் செய்கின்ற காரியத்தை பாருங்க. நற்செய்தி பணியிலே ஏசப்பா, அது யாரெல்லாம் தூய பவுலடிகளாருக்கு உதவிகரமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் துணை செஞ்சாங்களோ, அவர் கூட கரம் கோர்த்து ஆண்டவரை அறிவித்தார்களோ, எல்லோருக்கும் thanks சொல்றாரு. பாருங்க பாப்போம் இங்க பாருங்களேன். கிறிஸ்து இயேசுவுக்காக என்னோடு சேர்ந்து உழைக்கின்ற பிரிஸ்காவுக்கும் அக்கிலாவுக்கும் என் வாழ்த்து. அவர்கள் என் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன்வந்தார்கள். என் உசுருக்காக அவங்க உசுரை கொடுக்க முன் வந்தாங்க. அவங்களுக்கு நன்றி. இன்னும் அப்படியே வரியா பார்க்கணும். என் அன்பார்ந்த எப்பைனத்துக்கும் வாழ்த்து கூறுங்கள்.
அவர் என்ன எனக்கு உதவிகரமாக இருந்தார். இன்னும் லிஸ்ட் நிறைய பாருங்க பார்ப்போம் ஐயா. அந்திரோனி, யூனியா, இன்னும் பாருங்க பார்ப்போம். இப்படி அவருக்காக உழைத்த, அவரோடு இணைந்து ஆண்டவரை அறிவித்த எல்லோருக்கும் அவர் பண்ணாரு, நன்றி சொல்லுகிறார். சகோதரர்களே, நன்றி உள்ள பிள்ளைகளாக, நன்றி மறக்காத பிள்ளைகளாக நாம் இருக்க ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அவர் ஆசைப்படுறார். வள்ளுவருடைய வார்த்தை இது, நன்றி மறப்பது நன்றன்று. நமக்காக ஒருத்தவங்க உழைக்கிறாங்க, நன்றி நினைச்சு பாருங்க. நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. நமக்கு ஒருத்தவங்க தீங்கு செய்யறாங்க, அதை அன்னைக்கே மறந்துடுங்க, நன்றியை மறக்காதீங்க. தமிழ் நூல் சொல்லுகின்ற கருத்து. இன்றைய தியானம், கடவுள் நம்மை நன்றி மறவாத நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். இந்த நற்செய்தி பாருங்க பார்ப்போம். ஏசப்பா சின்ன கோடு போட்டு காட்டுறாரு பாருங்க பார்ப்போம். வாசிக்கிறேன் பாருங்களேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். கூட காசு பணங்குதா, நல்ல ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் தேடி தேடி வச்சுக்கோங்க. அந்த பணம் உங்களிடம் தீரும் பொழுது, பணம் காலியாகும் பொழுது, அவர்கள் உங்களை நிலையான உறவிடத்தில் ஏற்றுக்கொள்வார். அவங்க உதவி செய்வாங்க. அவங்க நன்றி மறக்க மாட்டாங்க. இதையும் பாருங்க பார்ப்போம். இப்போ நன்றி மறக்காம ஆண்டவன் கோடு போட்டு பாருங்க பார்ப்போம். நீங்கள் செய்யுங்க, நன்றி மறக்காமல் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கடைசி காலத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சகோதரர்களே, நன்றி மறவான் என்பது எல்லா மனுஷன் கூட இருக்கிற ஒரு பண்பு அது. இன்றைய திருப்பாடல் பாருங்க பாப்பா. இன்னைக்கு, என் கடவுளே, என் அரசே, உன் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன், உன் பெயரை எப்பொழுதும் வாழ்த்துவேன், உங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளாக போற்றிக்கிட்டே இருப்பேன். பாருங்க பார்ப்போம். ஏன்? ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதங்கள் அளப்பரியவை. நம்ம என்ன பண்ண, அவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது, அது சொல்ல நிறைவு செய்கிறேன். அது ஒரு இந்த ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் பார்த்த ஞாபகம் இருக்குது. ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில், ஏதோ ஒரு எந்த ஒரு நாடு ஏர்போர்ட் தெரியல எனக்கு, ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு நாயினுடைய உருவ சிலை அங்கே வச்சுருப்பாங்களாம். அது என்ன கதைன்னா, அந்த நாயினுடைய முதலாளி வளர்த்து என்ன பண்ணாராம், ஏதோ ஃப்ளைட் ஏறதுக்கு வந்திருக்குது, நாயும் கூட வந்திருக்குது. அவர் ஃப்ளைட் ஏறி போயிட்டுருக்காரு. இந்த நாய் அங்கே நின்றுட்டு இருக்குதா, அங்கேயே உட்காந்துருக்குதான் ஏர்போர்ட்லேயே. ஏன்னா முதலாளி வருவார் வருவார் உட்காந்துருக்குதான். அவர் வரவில்லை. அவர் இன்னும் சரியாக தெரில, ஒரு அவர் இறந்துட்டாரா இல்லை வரலையான்னு தெரில எனக்கு. அந்த நாய் அங்கேயே உட்கார்ந்துருந்து மடிந்து போனதான்.
பிறகு அதை கேள்விப்பட்ட அந்த மக்கள் அந்த நாய்க்காக ஒரு சிலை வச்சு அங்கே மரியாதை செஞ்சாங்களாம். சகோதரர்களே, தன்னை வளர்த்த எஜமா எப்போ வருவாரோ என்று காத்து கொண்டிருந்த அந்த ஒரு நல்ல ஜீவனுக்கு இருக்கின்ற நன்றி உணர்வு நமக்கு இருக்குதா? யோசிச்சு பார்க்கணும். நாம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு நன்மை செய்த நண்பர்கள் இல்லையா, அண்டை அயலார்கள், அப்புறம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவ்வளோ எதுக்குங்க நம்ம தாய் தகப்பங்க, நம்ம சகோதர சகோதரிகள், நம்ம அம்மா அப்பா எடுத்துங்க பார்ப்போம். அவங்க பட்டினியாக நமக்கு சாப்பாடு போடுவாங்க. தகப்பன் எங்கேயோ ஓடி உழைச்சி கொண்டு வந்து கொட்டுவார், நம்ம சாப்பிடுவோம். நாம் இன்றைக்கு பேப்பரை படித்தா பாருங்க பார்ப்போம், இது தந்தைக்கு தந்தை சொத்து கொடுக்கலன்னு மகனே தந்தையை வெற்றி கொண்டான். அண்ணங்க சொத்து கொடுக்கல, அண்ணனை வந்து வெட்டி கொன்றான். பெற்ற தாயை கொலை செய்தான் காசு பணத்துக்காக. எத்தனை முதியோர் இல்லங்கள் சகோதரர்களே, பெற்ற தாயின் நமக்கு செய்த தியாகத்தை நம்ம நினைச்சோன்னு வச்சுங்களேன், நான் போய் இன்னைக்கு முதியோர் சேர்ப்போம் அம்மா சொல்லுங்க பார்ப்போம், யோசிச்சு பாருங்க. அம்மாவையும் அப்பாவையும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நமக்கு அந்த உசுரை கொடுத்து வளர்த்து ஆளாக்கிற தாயை தகப்பன் நம்ம எப்படி நம்ம போய் தூக்கி போட்டு வருவோம்? நம்ம நன்றி இருந்தால் செய்வோமா? யோசிச்சு பார்ப்போம் சகோதரர்களே. கடவுள் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நன்றி உள்ள பிள்ளைகளாக இருங்க, நன்றி மறக்காத பிள்ளைகளாக இருங்க. ஏனென்றால் கடவுள் நாம் நன்றி உள்ள நன்றி மறவா பிள்ளையாக இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறார். அவர் ஆசையை நிறைவேற்றுவோம், பூர்த்தி செய்வோம். நன்றி உள்ள பிள்ளைகளாக, நன்றி மறவாத பிள்ளைகளாக நமது குடும்பத்திலே, பணி செய்யும் இடங்களிலே, சமுதாயத்திலே வாழ முயற்சி செய்வோம். அதற்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம், சந்திப்போம்.